Border security force எல்லை பாதுகாப்பு வீரருக்கான வேலைவாய்ப்பு தான் அறிவிச்சிருக்காங்க. இது ஆல் ஓவர் இந்தியா யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன் மோடு பார்த்தீங்கன்னா 16/10/2025 அப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா 4/11/2025 அப்போ க்ளோஸ் பண்ணுறாங்க. டோட்டல் வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா 391 வேக்கன்சிஸ். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேமோட கேட்டகரியில் மட்டும்தான் வேக்கன்சிஸ் இருக்குது. மேல் அண்ட் ஃபீமேலுக்கு எந்தெந்த ஸ்போர்ட்ஸுக்கு எந்தெந்த எவ்வளோ வேக்கன்சிஸுன்றத டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஓவராலாக ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான். அதாவது athletic, archery and football, volleyball, badminton, basketball, boxing, cycling, diving, gymnastic இந்த மாதிரி வந்து டோட்டலாக நிறைய வேக்கன்சிஸ் இருக்குது. எல்லாமே ஸ்போர்ட்ஸ் கேட்டகரிஸ் மட்டும்தான். டோட்டலாக 29 கேம்ஸ் கேட்டகரியில் மென்ஸுக்கு வந்து 197 போஸ்ட்ஸுக்கும் ஃபீமேலுக்கு வந்து 194 போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேல்ரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 21,000லேருந்து 69,000 வரைக்கும் இருக்கும். ப்ளஸ் அலோவன்ஸும் உண்டு. இது எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா 10th படிச்சிருந்தால் போதும். ஸ்போர்ட்ஸ் பர்சன் மட்டும்தான். அதாவது மினிமம் வந்து நேஷ்னல் ஆர் இன்டர்நேஷ்னல் கேம் ஈவெண்ட்ஸில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும் 2 இயர்ஸு. நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் தாராளமாக நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கான ஏஜ் பார்த்தீங்கன்னா 18 to 23 years. Minimum 18 இயர்ஸ்லேருந்து 23 இயர்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அது எந்தெந்த காம்படிஷனுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க்ஸ்னு கொடுத்துருக்காங்க. கோல்டுக்கு 100, சில்வருக்கு 96, ப்ரான்ஸுக்கு 92 அண்ட் ஸ்போர்ட்ஸ் மற்ற ஸ்போர்ட்ஸ் கேட்டகரிக்கு பார்ட்டிசிபென்ட் கேட்டகரிக்கு 80 மார்க்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஹைட் அண்ட் வெயிட் கொடுத்துருக்காங்க. மேலுக்கு 170 சென்டிமீட்டருக்கு இருக்கணும். அந்தந்த ஸ்போர்ட்ஸுக்கு எவ்வளோ ஹைட்ஸ் இருக்கணும், எவ்வளோ வெயிட் இருக்கணும், செஸ்ட் லெவல் எவ்வளோ இருக்கணும் அண்ட் மெடிக்கலில் ஐ சைட்ஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்றதுன்னு எல்லா டீட்டெயில்ஸுமே இதே ஒரு notification கொடுத்துருக்குறாங்க. இது அப்ளை பண்ணுற பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அஃபிஷியல் வெப்சைட் மூலயமா தான் bsf.gov.in அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். லிங்க்கு வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன் நான். அண்ட் இதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 159 ருபீஸ் தான் இதுக்கான ஃபீஸு. செலெக்ஷன் ப்ராசஸ் ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான், கேம்ஸ் மூலயமா மட்டும்தான் உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும். ரிட்டன் எக்ஸாம் கிடையாது. அதுதான் கொடுத்துருக்காங்க. International competition and national competition certificates compulsory must. இதெல்லாம் வந்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் இதெல்லாம்.
அண்ட் எந்தெந்த ஏஜுக்கு எவ்வளோ சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும், எவ்வளோ வெயிட் இருக்கணுன்றதுக்கான டீட்டெயில்ஸ் இதெல்லாம். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு எவ்வளோ இருக்கணும், மேல் கேண்டிடேட்டுக்கு எவ்வளோ இருக்கணுன்றதுக்கான டீட்டெயில்ஸு. அதாவது இவ்வளோ வெயிட்டுக்கு இத்தனை சென்டிமீட்டர் வெயிட் இருந்தால் இந்த ஏஜில் இருக்கிறவங்க இந்த வெயிட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சில ரூல்ஸும் வச்சுருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் இது. நீங்கள் notification டவுன்லோட் பண்ணி ஒன்ஸ் டுவன்ஸ் நல்லா படித்து பார்த்து நீங்கள் அதுக்கு ஓகேவாக இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஓபிசி சர்டிஃபிகேட்லேருந்து அண்ட் எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட்ஸ்லேருந்து எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணணும். இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் அப்ளை பண்ணிவிடுங்க. நவம்பர் 4க்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. Thank you.